ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஸோ வங்கி வாடிக்கையாளருக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக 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 ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து ஸோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அனைத்து வங்கிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருந்தக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து மக்களுக்குமே ஒரு கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு இப்போ வங்கிகளில் மக்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் போட்டு வந்து ஸோ குவிந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக பதினைந்து பத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி தேதியாக வந்து இருக்க போது சில இரண்டு அவசரமான ஒரு அறிவிப்பை வந்து ஸோ வெளியிட்டிருக்காங்க. சில உடனே அனைத்து வங்கி வாடிக்கையாளருமே பார்த்தீங்கன்னா இது கட்டாயம் நீங்கள் வந்து பண்ணியே ஆக வேண்டும் அப்படின்றத ஒரு ஆர்பிஐ வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அறிவிப்பு? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸோ பயன்படுத்துகிறாங்க. வங்கி கணக்கு இல்லாத ஆட்களே வந்து இல்லை. ஸோ இந்த நிலையில் இப்போ வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு அனைவருக்குமே ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஸோ முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அனைவருக்குமே தெரியும், அனைவருமே வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேஒசி அப்டேட் வந்து ஒரு முக்கிய ஒரு அப்டேட்டாக வந்து இருக்கு இல்லையா? கேஒசி அப்டேட் பண்ணால் மட்டுமே தான் பார்த்தீங்கன்னா ஸோ அனைத்து பணங்களும் வரவு ஸோ வரவு செலவு அனைத்துமே வந்து உங்களுக்கு வந்து காட்டப்படும். இல்லை அப்படின்னா முடக்கப்படும் அப்படின்றது ஆர்பிஐ ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட ஸோ வங்கிகள் இருந்தாலே ஸோ முடக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாக இருந்துச்சு. அந்த செய்தியின் அடிப்படையில் இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கேஒசி அப்டேட் பண்ணால் மட்டுமே தான் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து நிலுவையில் வந்து இருக்கும் அப்படின்றத இப்போ புதிய ரூல்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் கடன் வாங்குவீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வங்கியின் மூலமாக நிறைய பேர் விவசாய கடன் லோன் வாங்குவீங்க. இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஒசி அப்டேட் பண்ணியிருந்தால் மட்டுமே தான் உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகும் அப்படின்றத ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. சொல்ல மக்கள் அனைவருக்குமே ஒரு கவனம் செலுத்தக்கூடிய அளவிற்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக ஸோ வங்கியில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் வந்து ஸோ குவிந்திருக்காங்க. ஸோ அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொருந்தும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கேஒசி அப்டேட் பண்ணால் பத்து வருடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பத்து வருடம் வந்து ஆகுது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கேஒசி அப்டேட் பண்ணி ஆக வேணும் அப்படின்றத வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஸோ அனைத்து விதமானவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சில அனைவருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸோ நிலவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். சில பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கவனத்திற்கு ஸோ அதிக வங்கி கணக்குகள் வைத்திருக்கிறவர்களுக்கும் ஸோ அதே மாதிரி ஆர்பிஐ முக்கிய ஒன்று அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. செயல்படாத வங்கி கணக்குகளிலும் ஸோ எண்ணிக்கை குறித்து ஸோ விவரங்களை மூத்த மேற் பார்வை ஸோ மேலாளர் வந்து வரும் டிசம்பர் காலாண்டு முதல் அறிக்கையாக சமர்ப்பிக்க வேண்டும் என ஸோ ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறிவித்திருந்த நிலையில் ஸோ இந்த அதிகமான வங்கி கணக்கு வைத்துள்ள பொதுமக்களுக்கு ஸோ ஆர்பிஐ சார்பில் திடீரென ஒன்று அறிவிப்பு வந்து வெளியாகியுள்ளது. இது குறித்து விவரங்கள் வந்து ஸோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த விவரங்களை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதுரடியாக அதிகமான வங்கி கணக்கு உள்ள பொதுமக்களுக்கு ஸோ ஆர்பிஐ சார்பில் முக்கிய அறிவிப்பு இது குறித்து அனைத்து விதமான தகவலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியிட்டிருக்கோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. செயல்படாத வங்கி கணக்குகளிலும் அதே மாதிரி எண்ணிக்கை குறைப்பதாகவும் ஸோ விரைவான நடவடிக்கை எடு எடுப்பதனுடன் காலாண்டுக்கு ஒரு முறை அந்த கணக்குகளின் விவரங்களை தாக்கல் செய்யுமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து வங்கிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை ரிசர்வ் வங்கி அனுப்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ பொது பொதுவாக இரண்டு வருடங்களுக்கு மேலாக சேமிப்பு சேமிப்பு அல்லது ஸோ நடப்பு வங்கி கணக்கில் எந்தவித பரிவர்த்தனையும் செயல்படாமல் இருந்தால் அவை செயல்படாத கருதப்படும் எனவும், செயல்படாத வங்கி கணக்குகளை பயன்படுத்தி பெரும்பாலான மோசடிகள் வந்து இது வந்து நடக்குது அப்படின்றத இந்த மோசடிகள் அனைத்துமே தடுப்பதற்காக ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதிய ரூல்ஸை ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரூல்ஸின் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக அனைத்து வங்கிகளுக்குமே ஒரு இரண்டு அவசர அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பத்து வருடத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆகுது அப்படின்னா ஸோ அதுலேருந்து கேஒசி அப்டேட் பண்ணியே ஆக வேண்டும். அதே மாதிரி நீங்கள் வந்து செயல்படாத அக்கௌண்ட் வந்து இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேஒசி அப்டேட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வந்து ஸோ டிலீட் பண்ண வேண்டும் அப்படின்ற மாதிரி ஆர்பிஐ ஒரு அறிவிப்பு வந்து ஸோ அனைத்து வங்கிகளுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா எனவே ஸோ ஒருவர் இரண்டு மூன்று கணக்குகளை வந்து வைத்திருந்தாலுமே அவைகளை நீண்ட காலமாக ஸோ முறையாக பராமரிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சிக்கலை வந்து ஏற்படுத்தக்கூடும் எனவும், ஸோ நீங்கள் வைத்திருக்கும் எல்லா வங்கி கணக்கையும் தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச கணக்குகளையும் பராமரிக்க வேண்டும் என இந்திய ரிசர்வ் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தி வருகிறது. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் இப்படிப்பட்ட சூழலில் செயல்படாத வங்கி கணக்குகள் தொடர்பாக இந்திய ரிசர்வ் வங்கி மேற்பார்வை துறை ஆய்வு ஒன்றை நடத்தி இருக்கிறது. இந்த ஆய்வில் ஸோ வங்கி கணக்குகள் செயலற்ற போவதற்கும் உரிமை கோரப்படாததற்கும் டெபாசிட் கணக்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் எனவும், ஸோ நீண்ட காலமாக பரிவர்த்தனை நடை நடைபெறாமல் இருப்பது அல்லது குறிப்பிட்ட காலத்துக்குள் கேஒசி தகவல் அறிந்து புதுப்பிக்காத உள்ளிட்ட பல்வேறு கணக்குகளையும் தெரிய வருகிறது. ஸோ இதன் அடிப்படையில் தான் இத்தனை இதனை அடுத்த அனைத்து வங்கி கணக்குகளும் சுற்றறிக்கை ஒன்று இந்திய ரிசர்வ் வங்கி அனுப்பியுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் சில வங்கிகள் மொத்தம் டெபாசிட்டை விட செயல்படாத கணக்குகள் அல்லது உரிமை கோராத கணக்குகளில் உள்ள டெபாசிட் தொகை ஸோ அதிகமாக உள்ளது. எனவே மக்களில் வங்கியில் உரிய கணக்குகளின் எண்ணிக்கையை குறைப்பதுடன் அவற்றை செயல்படும் கணக்காக ப மாற்ற எளிய நடைமுறை வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்றத ஆர்பிஐ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேலும் கேஒசி வாயிலாக தடையற்ற முறையில் புதுப்பிக்க மொபைல் அல்லது இணைய வங்கி, பிற வங்கிகள் கிளைகள் மற்றும் வீடியோ வாயிலாக வந்து ஸோ வாடிக்கையாளர்களை அடையாளம் காண்பது போன்றவற்றை செயல்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஒசி அப்டேட் பண்ணலை அப்படின்னா டேரெக்டாகவே அவங்க வந்து வீடியோ காலும் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ அரசால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், அதே மாதிரி பயனாளிகள் வங்கி கணக்குகள் தகவல்களை வந்து புதுப்பிக்கவில்லை என கூறி ஸோ முடக்கப்படுவதை காண முடிகிறது. இது போன்ற வங்கி கணக்குகளை தனியாக பிரித்து ஸோ அவர்களுக்கு அரசு திட்டத்தின் நிதி தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சொல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அரசு நலத்திட்டங்களை வந்து பெறறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு தகுந்த அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தனியாக பிரிக்கணும் அப்படின்றதும் வங்கிகளுக்கு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. செயல்படாத அல்லது முடக்கப்பட்ட கணக்குகளை ஸோ மறுபடியும் பயன்படுத்த சிறப்பு முகாம் நடத்த வேண்டும். அத்துடன் காலாண்டுக்கு ஒரு முறை செயல்படாத வங்கி கணக்குகளின் எண்ணிக்கை குறித்து விவரங்களை மூத்த மேற்பார்வை மேலாளருக்கு வரும் டிசம்பர் காலாண்டு முதல் அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற புதிய ரூல்ஸை ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கேஒசி அப்டேட் பண்ணியே ஆக வேண்டும். கேஒசி அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு ஸோ உங்களுடைய வங்கி கணக்கு முடக்கப்படும் அப்படின்றத வங்கி வாடிக்கையாளருக்கு அனைவருக்குமே வந்திருக்கக்கூடிய ஒரு அவசர அறிவிப்பாக இருக்குது. சில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய நலத்திட்டங்களை வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு இதுவும் வந்து கட்டாக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் கட்டாயம் நீங்கள் வந்து உடனே அந்த கேஒசி அப்டேட் வந்து ஸோ பண்ணிடுங்க. சரி, ஓகே. ஸோ இது மாதிரி நிறைய விதமான ஸோ அறிவிப்புகளாக நீங்கள் வந்து ஸோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.